தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி சேலம் கிழக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் 26 விளையாட்டுப் போட்டிகளுக்கு தலைமையின் ஒப்புதல் பெற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதற்கட்டமாக 2025ஆம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டி சேலத்தை அடுத்துள்ள அரியானூரில் நடைபெற்றது. சேலம் கிழக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாவட்ட அமைப்பாளரும் ஊத்தங்கரை தனி சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளருமான பிரெண்ட்ஸ் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியினை வீரபாண்டி ஒன்றிய திமுக செயலாளரும் வீரபாண்டி அட்மா குழு தலைவருமான வெண்ணிலா சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டியினை துவக்கி வைத்தார். 6 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் சேலம், கொண்டலாம்பட்டி, அரியனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களது முழு திறமைகளையும் வெளிப்படுத்தி இந்த போட்டியில் வெற்றிக்கான முனைப்புடன் உரையாடினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு சான்றிதழ்கள் மற்றும் ரொக்கத்தொகையும் பரிசு தொகைகளாக வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டது.
சேலம் கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் 26 விளையாட்டு போட்டிகளை நடத்துறதுன்னு முடிவு செய்து தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு இன்று அதனுடைய முதல் போட்டியாக சேலம் கிழக்கு மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியத்தில் இளந்தலைவர் சதுரங்க போட்டி நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக இன்று காலை தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். மிகவும் சிறப்பாக விளையாடி வருகின்றனர். இப்போட்டியானது 5 பிரிவுகளின் கீழ் நடைபெறுகிறது. வயது அடிப்படையில் 5 பிரிவுகளிலும் 4 பிரிவுகளிலும் ஓப்பன் கேட்டகரியில் ஒரு பிரிவாகும் 5 பிரிவுகள் நடைபெறுகிறது. வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு 80 வெற்றி சான்றிதழுடன் கூடிய கேடயம், சான்றிதழ், மெடல் எல்லாம் கொடுத்து சிறப்பிக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் பரிசு தொகையும் வந்து அவர்களுக்கு இன்று மாலை விளையாட்டுப் போட்டி முடிந்தவுடன் இதே அரங்கில் வழங்கப்பட உள்ளோம். ரமேஷ், மாவட்ட அமைப்பாளர், சேலம் கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி, தொகுதி பார்வையாளர், ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி.